நம்ம இனியா இருந்துட்டு யாழினிக்கிட்டயும் இளங்கோ கிட்டயும் சொல்லிட்டாங்க, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன், நீங்க எஸ்ஜி ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது யாழினிக்கும் இளங்கோவுக்கும் ஒரு விஷயம் ஒண்ணுமே புரியல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அந்த ஒரு பிரச்சனையை எப்படியாச்சும் அவாய்ட் பண்றதுக்கு பார்க்கணும், இல்ல அப்படின்னா அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றதுக்காச்சும் பார்க்கணும். ரெண்டுத்துக்கும் கட்டமா வந்து பார்த்தீங்கன்னா நின்னுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே நின்னுட்டு இருக்கிறது தான் மிகப்பெரிய விஷயமே, அதாவது மிகப்பெரிய ஒரு தப்பான விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சிவம், நம்ம யாழினி, இளங்கோ மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இளங்கோவும் யாழினி வந்துட்டு எப்படிரா இந்த பிரச்சனையை சமாளிக்க போறோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தெரியாம ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருந்து தப்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஆனா அதே சமயம் அமுதா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க மாஸ் என்ட்ரி கொடுத்தது மட்டும் இல்லாம இப்போ நம்ம யாழினியோட வயித்துல உண்மையிலேயே குழந்தை இருக்கா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக அவ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க போராடிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியா இருந்துட்டு ஹாஸ்பிட்டல்லாம் என்ட்ரி கொடுத்துட்டாங்க, ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. ஆனா இப்போ நம்ம இனியா போட்டிருக்க பிளான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம யாழினி கர்ப்பமா இல்லை, அதே சமயம் இளங் இவங்க இனியா வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமா இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்த வச்சு இனிமே எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு நான் செக்கப்புக்காக கூட வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவன் நல்ல சிவம் சொல்லவே கூடாது. அந்த ஒரு காரணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இனியா பக்காவா பிளான் பண்ணி இதை ஸ்கெட்ச் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்க போறாங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினியும் இளங்கோவும் வந்துட்டு எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையில தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இருந்துட்டு ஒளிஞ்சிக்கிட்டு இவங்க கிட்ட இளங்கோ கிட்ட வந்து சொல்றாங்க, இளங்கோ நீ என்ன பண்ற, அவங்கள எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மாமாவை இங்கேருந்து கூட்டிட்டு போ, ஏன்னா இங்க இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும், அதுக்குள்ள நம்ம பிளான் பண்ணது எல்லாத்தையுமே முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் இளங்கோ இருந்துட்டு தலைவலி இருக்க மாதிரி இருக்கு, நம்ம போயிட்டு வெளியே காஃபி டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நல்ல சிவத்துக்கும் காஃபி டீனா தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உயிராச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லாமல் அவரும் ஒத்து ஒத்துக்கிறாங்க. கடைசியில் யாழினியை கூட்டிட்டு போறதுக்காக ட்ரை பண்ணும்போது இல்லை அவங்க வந்து யாழினி வந்து இங்கேயே இருக்கட்டும், ஏன்னா பிரச்சனை கிடையாது, அது மட்டும் இல்லாமல் யாழினி மறுபடியும் வெளியே நான் வந்துரு முன்ன வந்து இது மாதிரி நிறைய அலைச்சல் எதுக்கு அவளுக்கு, நம்ம மட்டும் போய் குடிச்சிட்டு வந்துருவோமே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியில் நம்ம யாழினியும் இளங்கோவும் வந்து அதாவது நம்ம இளங்கோவும் நல்ல சிவமும் இருந்துட்டு வெளியே கிளம்பி போயிடுறாங்க. நம்ம இனியாவுக்கு இதுதான் சரியான நேரம்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாதான் இன்னொரு ஒரு ஆபத்து வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. இப்போ மட்டும் நம்ம இனியாவை இந்த ஹாஸ்பிட்டலில் அந்த அமுதா பார்த்தான்னு வைங்களேன், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டவுட் இல்லை, கன்ஃபார்மே பண்ணிடுவா, எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியாமல். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம இவங்க அதாவது இனியா வந்து இருந்துட்டு இருக்கும்போது அடுத்ததாக ஒரு சின்ன ஒரு பிளானை பண்ணுறாங்க இந்த அமுதாவை இங்கேருந்து வந்து விரட்டுறதுக்காக. அதே சமயம் நம்ம யாழினிக்கு எப்போ என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்துலேயே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அ பயம் ஏற்பட்டு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கனவும் வர ஆரம்பிச்சிருது. இந்த நல்லசிவம் வந்துட்டு பயங்கர கோவம் இருக்க இருக்கிற மாரியும், அதுக்கப்புறம் உண்மை எல்லாமே தெரிஞ்சுட்டு நம்ம யாழினிய வந்து பார்த்தீங்கன்னா, அ இவங்க கூட இளங்கோ கூட இனிமே இருக்கக்கூடாது அப்படின்ற மாரி வந்து சொல்ற மாரியும், பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம யாழினிக்கு வந்து கனவு வர மாரி ஆ ஆக ஆரம்பிச்சிருது. கடைசியில நம்ம இனியா என்ன இந்த பிரச்சனை எப்படியோ விட்டுற போறாங்க, கண்டிப்பா காப்பாத்திருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.